Hi viewers, இன்றைக்கி meeshoலேருந்து எனக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. இப்போ தான் நான் வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்தோன்னா ஒரு மல்மல் காட்டன் saree. Meeshoல பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீஸில் இதுவும் ஒன்று. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் சாரியோட பல்லு. ஸோ இந்த Black and white portion பார்த்தீங்கன்னா சாரியோட ப்ளவுஸு. இந்த saree ஃபுல்லாக வந்து ஹிந்தியில் வந்து பிரிண்டிங் பண்ணியிருக்காங்க. மல்மல் காட்டன் அப்படிங்கிறதுனால இந்த saree ரொம்ப சாஃப்டாக இருக்குது. குவாலிட்டியுமே ஓகே. இந்த saree வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 428க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த சாரியோட லென்த் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 6.3 மீட்டர் லென்த் இருக்குது. இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதுதான் இந்த சாரியோட ஃபுல் வியூ. இந்த saree வந்து வியோ பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதை மெட்டீரியல் வந்து நான் முதலே சொன்ன மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஸோ இந்த சாரீக்கு வந்து நான் ரெடிமேட் ப்ளவுஸ் வந்துட்டு meeshoலேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ரெண்டுமே வந்து பயங்கர ஆப்டாக இருந்தது. இப்போ காலேஜ் கேர்ள்ஸ் அதே மாதிரி ஒர்க்கிங் கேர்ள்ஸ் எல்லாருமே வந்துட்டு இந்த மல்மல் saree வந்து ரொம்பவே லைக் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த saree டெஃபினட்டாக ஆப்டாக இருக்கும். இந்த சாரியோட லிங்க் அதே மாதிரி ப்ளவுஸோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.